சில காகிதங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு வெற்று காகிதத்தை குறித்து ஏளனமா பேசிக்கிட்டு இருந்தனவா. இந்த காகிதம் எதுக்குமே உதவாது, இது வெறும் வெற்று காகிதம் அப்படின்னு அதை குறித்து ஏளனமா பேசிக்கிட்டு இருந்தப்போ அந்த வெற்று காகிதம் மனசால உடைஞ்சு போய் அது தனக்குள்ளேயே இப்படி யோசிச்சுக்கிட்டு தான், ஆமா இல்ல, அவங்க சொல்றது கரெக்டு தானே, என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம், நான் உசுரோட இருந்து என்ன பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் நிமித்தமாக நெருப்பின் பக்கமாக போயிருக்குது. அப்படி போன வேளையில எங்கோ இருந்து ஒரு கை அந்த வெற்று காகிதத்தை எடுத்து பட்டமாக செய்து பறக்க விட்டுச்சுதான். அப்போ இந்த வெற்று காகிதத்தை ஏளனமா பேசிக்கிட்டு இருந்ததே ஏனைய காகிதங்கள், அந்த காகிதங்கள் எல்லாம் இப்போ பட்டமாக பறந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வெற்று காகிதத்தை நிமிர்ந்து பார்த்தனவா. வாழ்க்கையில உங்களை அடுத்தவங்க ஏளனமாக பேசுறப்போ, நீங்க ஒண்ணுக்குமே லாயக்கில்லை அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துறப்போ அந்த முத்திரையை நீங்க வாங்கிக்காதீங்க. அடுத்தவங்க உங்களை லேபிள் பண்ணலாம், நீங்க ஒண்ணுக்குமே உதவாதவங்க, உங்களால வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது, நீங்க வாழ்க்கைய தொலைச்சவங்க, நீங்க வாழ்க்கையில பிழவிட்டவங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க உங்களை சப்ரஸ் பண்றப்போ அதெல்லாம் நீங்க உள்ளத்துல வாங்கிக்கிட்டு உங்களையே நீங்க அழிச்சுக்காதீங்க. இன்னைக்கு மொத வாசகத்துல யோபு தான் அனுபவப்பட்டதுல இருந்து சொல்றாங்க, ஒருத்தன் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள வேணும், தனக்கு சாவு வேணும் அப்படின்னு விரும்பி கேட்டாலும் கூட சாவு அவனை வந்து சேராது. ஏன்னா சாவு என்பது கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். அது வர்றப்போ நாம உசுரோடு இருக்க மாட்டோம். அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நாம சந்தோஷமா வாழ்ந்து போமே. அடுத்தவங்க சொல்லித்தான் நாம இது அப்படின்னு சொல்லி எதற்கு நாம நம்மை நாமே எடை போட்டுக்கணும்? உங்களுக்கு தெரியும் நீங்க யாருன்னு. இன்னைக்கு வேணா நீங்க வெத்து காகிதமாக இருக்கலாம், ஆனால் என்றோ ஒரு நாள் நீங்களும் எழுந்து பறக்கக்கூடிய பட்டமாக உயர வேண்டியவர். அப்படி உயரக்கூடிய நீங்க ஒருபோதும் உங்களது கடந்த கால பிழைகளை நினைத்து உங்களது நிகழ்கால மகிழ்ச்சியையும் எதிர்கால ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க. அப்படி இழந்து விடாமல் வாழ்வதற்கு ஆண்டவரது கிருபை வேண்டும். உங்களது மன உடைவுகளில் ஆண்டவர் பக்கமாக இருக்கிறார். உங்களது வாழ்க்கையின் சிதைவுகளில் ஆண்டவர் பக்கமாக இருக்கிறார். உங்களது குடும்ப பிரச்சனைகளில் ஆண்டவர் உங்களுக்கு தோள் கொடுக்கிறார்.
அவரை நம்புங்கள், அவரை பற்றி பிடியுங்கள். இன்னைக்கு வெற்று காகிதமாக இருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கை நாளை எழுந்து பிரகாசிக்க வேண்டுமாக இருந்தால் அவர் மீது மாத்திரம் நம்பிக்கை வைத்து வாழ்க்கை முன்னெடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.